ஃபஸ்ட்டு ஒன்லி ஃபேன்ஸ் அப்படின்னா என்னன்றதை நான் சொல்லிடுறேன். பேசிக்காக யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி தான் ஒன்லி ஃபேன்ஸ்ன்ற ஒரு வெப்பேஜ். என்ன யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் தனியாக ஒரு ஆப் இருக்குது. இது வெறும் வெப்பேஜில் மட்டும் தான் இருக்குது. சேம் அதில் எப்படி வந்து ஒரு கிரியேட்டர் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறாரு, மற்றவங்களாம் பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் இதில் ஒரு கிரியேட்டர் வீடியோ அப்லோட் பண்ணி எல்லாருமே பார்க்கலாம். இதை 2016 டிமோத்தி ஸ்டோக்லிங்கிறவர் வந்து கிரியேட் பண்ணார். இதை கிரியேட் பண்ணும்போது அவர் எந்த மாதிரி கிரியேட்டர்ஸ்க்காக இதை கிரியேட் பண்ணார்னா, மியூசிக், ஆர்ட், குக்கிங் வீடியோ பண்ணுறவங்க, இவங்க இந்த மாதிரி காமனாக யூடியூப்பில் யார் யாரெல்லாம் வீடியோ பண்ணுறாங்களோ அதில் யார் யாரெல்லாம் கிரியேட்டர்ஸ் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இதில் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு இதில் தான் பண்ணார். இதில் என்ன ஒரே ஒரு இக்கு வச்சிட்டார்னா, இங்கே ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அது எதுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன்னா, இப்போ யூடியூப், இன்ஸ்டாகிராம்லலாம் கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் வந்து செக்ஷுவல் ஓரியன்டாக நீங்கள் வந்து பண்ண முடியாது. அதாவது அடல்ட் கண்டென்ட்டை வந்து போஸ்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். இங்கே அதுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. அதனால இந்த ஒன்லி ஃபேன்ஸை நிறைய அடல்ட்டு